எந்த காலத்தை எடுத்துக்கொண்டாலும் இரண்டாவது முறை திமுக ஆட்சிக்கு வந்த வரலாறே கிடையாது. முன்னாள் அமைச்சர் காமராஜ் பேச்சு. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் வருகின்ற 24ஆம் தேதி மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் பிறந்த நாளை முன்னிட்டு பொதுக்கூட்டங்கள் நடத்தி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குவது குறித்தும், வருகின்ற சட்டமன்ற தேர்தலை ஒட்டி பூத் கமிட்டியை அமைப்பது மற்றும் தேர்தலில் அதிக வாக்குகள் பெற்று அதிமுக வெற்றி பெறுவது குறித்து மாவட்ட அளவிலான நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்ட பொறுப்பாளர் திருச்சி முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் இளவரசன் தலைமையில் நடைபெற்ற இதில் விராலிமலை தகவல் தொழில்நுட்ப அணி செயலாளர் மணிகண்டன், கழக அமைப்பு செயலாளர் சிவா ராஜமாணிக்கம் முன்னிலை வகித்தனர். இதில் முன்னாள் அமைச்சரும் நன்னிலம் சட்டமன்ற உறுப்பினருமான காமராஜ் கலந்து கொண்டு பேசுகையில், பிறந்தநாள் பொதுக்கூட்டங்களில் ஏழை எளிய பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்க வேண்டும். தேர்தல் கூட்டணி பற்றி யாரும் கவலை கொள்ள வேண்டாம். எடப்பாடியார் பார்த்துக் கொள்வார் என்றவர், அதிமுக இயக்கத்தை மீண்டும் ஆட்சிக்கட்டிலில் அமர வைப்பதற்கு அனைத்து வேலைகளிலும் கண் துஞ்சாமல் எடப்பாடியார் உழைத்துக் கொண்டிருக்கிறார். யாரையும் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களாகவே தேடி வருகின்ற காலம் அதிமுகவிற்கு இருக்கிறது. 1969இல் அண்ணாதுரை ஆட்சியை கலைஞர் தலைமை ஏற்றார். அதற்கு பின்னால் வந்த எந்த காலத்தை எடுத்துக்கொண்டாலும் இரண்டாவது முறை திமுக ஆட்சிக்கு வந்த வரலாறே கிடையாது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் 3 முறை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்திருக்கிறார். அதேபோல் புரட்சி தலைவி அம்மா ஆட்சியில் தொடர்ந்து 2 முறை ஆட்சியில் இருந்த கட்சி அதிமுக என்றார். முன்னதாக தமிழ் தாத்தா உ.வே. சாமிநாத ஐயர் திருவுருவப் படத்திற்கு பிறந்தநாளை முன்னிட்டு மரியாதை செலுத்தினார். ஆலோசனை கூட்டத்தில் நகர செயலாளர் RG Kumar, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் பொன் வாசுகிராம் மற்றும் ஒன்றிய, நகர, பேரூராட்சி பொறுப்பாளர்கள், இளைஞர் இளம்பெண்கள் பாசறையினர் உள்ளிட்ட மாவட்ட கழக பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.